வணக்கம். இந்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஜோதிட மாநாட்டில் கலந்து கொள்ளும் என்னுடைய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் ஆத்மார்த்தமான மாலை வணக்கங்கள். மேடையிலே அமர்ந்திருக்கும் ஜோதிட குருமார்கள் அவர்களுக்கு பாதம் வணங்கி என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் என்பது ஒரு மனிதனை வாழ்வியல் எப்படி வாழ்வான் என்று கணக்கிடக்கூடிய ஒரு அறிவியல். வானசாஸ்திரம் மழை வருமா, வெயில் அடிக்குமா, புயல் வருமா எல்லாமே கணக்கிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதை கோள்கள்னு சொல்றாங்க. சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய். இப்ப சந்திர மண்டலத்துக்கு வந்து விண்வெளி அனுப்புறாங்க, சூரியனுக்கு விண்வெளி அனுப்புறாங்க. அதை அவங்க கோள்கள்னு சொல்றாங்க. அதை நாம என்ன பண்றோம்னா அதை கிரகங்கள்னு சொல்றோம். இவங்க கோள்கள்னு சொல்லாததுக்கு முன்னாடியே நம்மளுடைய ஞானிகளும் அறிஞர்களும் சித்த புருஷர்களும் கிரகங்கள்னு கணிச்சிட்டாங்க. உலகமே வியக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அறிவியல்ல நாங்க வந்து செவ்வாய் கிரகத்துல செம்மண் இருக்குது அப்படின்னு நாங்க சொல்றதுக்கு முன்னாடியே எப்படிடா செவ்வாய் கிரகத்துக்கு நீங்க சிகப்பு துணி கட்டுனீங்கன்னு கேக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அறிஞர்களும் சித்த புருஷர்களும் அப்பவே வந்து அதெல்லாம் கணிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு, இந்த ஜோதிடம் என்பது இந்துக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு. அப்படி இல்லை, ஜோதிடம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்தவனாக இருக்கலாம், பௌத்தனாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். ஐந்தரு ஜீவராசிகள், ஓரறிவிலிருந்து ஐந்தரு ஜீவராசிகள் சிந்திக்கும் திறன் பெறாதவர்கள். அதனால நம்ம அந்த அது கணிக்கிறது இல்லை. ஆனா கண்ணுக்குட்டிக்கு ஜோசியம் போட்ட மிகப்பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு பெரிய காமெடி நடிகர், அவர்கிட்ட ஒரு கண்ணுக்குட்டி டேட்டை குறிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த கண்ணுக்குட்டி டேட்டுன்னு அவருக்கு தெரியும். ஆனால் குறிச்சு கொடுத்தவங்க சோதிச்சு பார்க்கறதா குறிச்சு கொடுத்தாங்க. அவர் அதை பார்த்துட்டு, இந்த கண்ணுக்குட்டி நாளைக்கு இறந்துருப்பா அப்படின்ட்டாங்க. அது நல்லா துள்ளி கூச்சி விளாண்டுட்டு இருக்கே, ஏயா நீங்கள் வேற அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் பாம்பு கடிச்சு அந்த கண்ணுக்குட்டி இறந்து போச்சு. இப்படி எல்லாத்துக்குமே ஜோதிடமானது கணிக்க முடியும், யாருக்கும் ஆனதல்ல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், அவங்க என்ன பண்றாங்கன்னா மகான்களை பின்பற்றுகிறார்கள். இயேசு ஒரு மகான், அல்லாஹ் ஒரு மகான், புத்தர் ஒரு மகான். மகான்களை பின்பற்றுகிறார்கள். மனிதனாக பிறந்து மனிதன் வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய சுகதுக்கங்களில் பங்கெடுத்து இறை வழிபாட்டை செய்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் தான் மகான்கள். அவர்களை பின்பற்றுகிறார்கள். அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதனால அவங்க ஜோதிடத்துக்குள்ளார வரல. ஆனால் ஜோதிடம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு, முஸ்லீம்ஸ்க்கு நான் ஜாதகம் பார்த்துருக்கேன். நான் வந்து மூணு டிவியில் ராசி பலன் சொல்கிறேன். அங்கே சொல்லும்போது என்னென்னா சொல்லுவேன்னா, ரஃபி லெவல் இஸ்லாம் மாதம்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லுவேன். அது எதுக்காக சொல்கிறேன்னா, இது எல்லாத்துக்கும் பொதுவானது. எந்த மதத்தாராக இருந்தாலும் ஆறு ஜீவராசிகள் அனைவருக்கும் நாம் என்ன பண்ணுறோன்னா ஜோதிடமானது கணக்கிடுறோம். அந்த ஜோதிடம் கணக்கிடும் போது அது எல்லாருக்கும் பொதுவானது தான். கிறிஸ்தவர்களுக்கும் சூரியன் உண்டு, சந்திரன் உண்டு, முஸ்லீம்ஸ்க்கு உண்டு, எல்லாருக்கும் பொதுவானது உண்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மகான்களை பின்பற்றுகிறார்கள், நாம இறைவனை பின்பற்றுறோம், அவ்வளோதான். இது எல்லாருக்கும் பொதுவானது. அதனால் ஜோதிடம் வந்து ஒரு வானசாஸ்திரம். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, படித்த மக்கள் குறைவாக இருந்தார்கள். ஞானிகரும் சித்த புருஷர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜோதிடம் என்ற அறிவியலை, ஆன்மீகத்தை ஆன்மீகிற போர்வையில திணிச்சு கொடுத்தாங்க. சாமி அப்படிங்கிறது இப்போ ஒரு விபூதி இட்டுறோம்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தலையில மூளை, கண், காது, மூக்கு, சிந்தனை திறன் அதிகம். மூளை சீக்கிரமா வந்து களைச்சிரும், வேர்க்கும். வேர்க்கும் போது தலை வலிக்கும். அப்ப என்ன பண்ணாங்க, பசுமாட்டு சாணத்தை எடுத்து அதை வரட்டியா தச்சு அதை தட்டி அப்புறமா எரிச்சு அதுலேருந்து சாம்பல் எடுத்து பூசினா அந்த வேர்வையை உறிஞ்சிரும், தலைவலி குறைஞ்சிரும், சிந்தனை ஒழுங்குபடும். அதுக்கப்புறம் வந்து நீ எடுக்கிற முடிவுலாம் சரியா இருக்கும். இதுதான் விபூதி. இதை வந்து ஆன்மீகங்கிற போர்வையில் அந்த காலத்தில் கொடுத்தாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லணும்னா, எல்லாம் படித்த மக்களாக இருக்கும். அப்போ ஜோதிடத்துக்குள்ளார இருக்கிற அறிவியலை, ஆன்மீகத்துக்குள்ளார இருக்கிற அறிவியலை இப்போ நம்ம வெளி உலகத்தை சொல்லணும். சொன்னாதான் அதை ஏற்றுக்குவாங்க. இல்லாட்டினா ஜோதிடம் போய் ஆன்மீகம் போய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஜோதிடத்தை பார்ப்பதற்கு, ஜோதிடத்தை புரிந்து கொள்வதற்கே ஒரு அறிவியல், ஒரு அறிவு வேணும். பதினெட்டு வயசு நிரம்பாத ஒரு பையன் நான் ஒரு வீடியோ பேசுறேன்னா வீடியோவில் கமாண்ட் போடுறான். அவனுக்கு என்ன தெரியும்? ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா. நான் சொன்னேன் உருட்டு உருட்டுன்னா, இந்த உருட்டு எனக்கு தெரியுதா உனக்கு தெரியுதான்னு நான் கேட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த அறிவியலுக்குள்ளார வா. ஒரு எட்டாவது படிக்கிற பையன் வந்து ராசி பலன் பார்த்து என்ன பண்ண போற? உங்க அப்பா அம்மா தான் பார்க்கணும், இவன் நல்லா படிப்பானா அப்படின்னு பார்க்கணும். நீ வந்து படிக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா விளையாடணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு தான் நினைக்கணும். நீ வந்து அதுக்குள்ளார வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு இந்த ஜோதிடத்தின் மூலியமாக எப்படி படிப்பாங்க, எப்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள், அதன் மூலியமாக அவங்களுடைய வாழ்க்கை தரமானது எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க தான் பார்க்கணும்.
பொறுப்புணர்ச்சி என்னைக்கு வருதோ, நீ ஒரு அக்கௌண்டபிலிட்டி பர்சன் அப்படின்னு என்னைக்கு நீ செயல்படுறியோ, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அப்ப அக்கௌண்டபிலிட்டி பர்சனாக இருக்கிற பட்சத்தில் இந்த ஜோதிட அறிவியலுக்குள்ள கண்டிப்பா எடுத்தணும். ஜோதிடம் என்பது வழிகாட்டி, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஜோதிடம் என்பது வழிகாட்டி. அதை சரியாக பிடித்து கொண்டு நான் இந்த துறையில படிச்சா ஜெயிப்பேன், எனக்கு இதுல இடைஞ்சல் இருக்கு என்று புரிந்து கொண்டு நாம் அந்த ஜோதிடத்தை சரியாக கையாளும் போது ஜோதிடம் போல ஒரு உன்னதமான ஒரு வாழ்வியல் முறை இல்லவே இல்லை. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஒரு வாசகம் உண்டு. அப்படி கோயிலே இல்லாத ஊரில் குடியிருந்தாலும் அங்கு ஒரு ஜோதிடர் இருந்தா வணங்குன்னு சொல்லுது வேதம். அப்படி ஒரு உன்னதமான தொழில். அந்த உன்னதமான தொழிலில் பங்கெடுத்திருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நன்றி பாராட்டி மீண்டும் இதே போல ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.